சூர்யாவின் மாசு என்கிற மாசிலாமணி திரைப்படத்தின் திரை விமர்சனம். குழந்தைகளுக்கு சோறு ஊட்டும் போது தாய்மார்கள் இனி அங்கே பாரு பேய், இங்கே பாரு பூதம், பூச்சாண்டி புடிச்சிட்டு போயிடுவான் எல்லாம் சொல்லி பயம் காட்ட முடியாதா? காரணம், குழந்தைகள் பேய்களையும் அமானுஷ சக்திகளையும் தங்களது பொம்மைகளாக வைத்து விளையாடும் அளவிற்கு சூர்யா மாசு மூலம் பேய்களை தூசாக்குகிறார். நண்பர்களான சூர்யாவும் பிரேம்ஜியும் சிறு சிறு ஏமாற்று வேலைகளை செய்து பணம் சம்பாதிக்கிறார்கள். அப்படி ஒரு ரவுடியிடமிருந்து பெரிய தொகையை ஆட்டையை போட அவர் இவர்களை விரட்ட தப்பி ஓடும் போது விபத்தில் சிக்குகிறார்கள். விபத்தில் தப்பிக்கும் சூர்யா கண்களுக்கு இறந்து போனவர்களின் உருவம் தெரிகிறது. என்ன என்று விசாரித்தால் விபத்தில் செத்து பிழைத்த சூர்யாவிற்கு இறந்து போனவர்களின் ஆத்மா கண்ணுக்கு தெரியும் சக்தியை இறைவன் கொடுத்திருக்கிறான் என்றும், ஆசை நிறைவேறாத அந்த ஆத்மாக்கள் சூர்யா மூலம் தங்களது ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள அவரை பின்தொடர்கின்றனர் என்பதையும் சூர்யா தெரிந்து கொள்கிறார். இந்த நிலையில் தனது காதலி நயன்தாராவின் பணி நிரந்தரமாக்குவதற்காக மூன்றரை லட்சம் பணம் கொடுக்க இல்லாமல் தவிக்கும் சூர்யா தனது கண்ணுக்கு தெரியும் ஆவிகளை பயன்படுத்தி வீடுகளில் பேய் இருப்பதாக டிராமா போட்டு அந்த பேய்களை விரட்டி பணம் சம்பாதிக்கிறார். இப்படி பல வீடுகளில் பேய் விரட்டும் சூர்யா ஒரு வீட்டில் பேய் விரட்டும் போது அவர் உருவத்திலே ஒரு பேய் வருகிறது. அந்த பேய் பல கோடி பணம் ஒரு இடத்தில் இருப்பதாகவும் அதை எடுக்க தான் உதவி புரிவதாகவும் கூறி சூர்யாவை அழைத்து சென்று அங்கிருக்கும் ஒருவரை தனது தந்திரத்தினால் சூர்யாவை வைத்து கொலை செய்ய செய்கிறது. இதே போல மற்றொரு நபரையும் அந்த பேய் சூர்யா மூலம் கொலை செய்வதுடன் மெயின் வில்லனான இயக்குனர் சமுத்திரக்கனியையும் கொலை செய்ய முயற்சிக்கிறது. இதை அறிந்து கொள்ளும் மனித சூர்யா அந்த ஆத்மாவை திட்டி அனுப்பிவிடுகிறது. அதன் பிறகு அந்த ஆத்மா யார் என்பதை தெரிந்து கொள்ளும் சூர்யா சமுத்திரக்கனியை தானே கொலை செய்வதாக சபதம் ஏற்கிறார். அப்படி சபதம் ஏற்ற சூர்யா சமுத்திரக்கனியை கொலை செய்தாரா இல்லையா என்பதுதான் கிளைமேக்ஸ். அந்த ஆவி சூர்யாவிற்கும் மனித சூர்யாவிற்கும் என்ன தொடர்பு? அது ஏன் சமுத்திரக்கனி மற்றும் அவருடைய ஆட்களை பழிவாங்க துடிக்கிறது என்பதுதான் படத்தின் ஹைலைட். suriya mass என்ற கதாபாத்திரத்தில் ஆட்டம் பாட்டம் காதல் என்று கலகலப்பாக வருகிறார். அவ்வப்போது தூசாக வரும் ஆரி சூர்யாவின் கெட்டப்பும் நடிப்பும் அசத்தல். நயன்தாராவுக்கு இப்படத்தில் நாள் கணக்கு சம்பளம் இருந்ததால் அவருடைய கார் பெட்ரோலுக்கே வாங்கிய சம்பளம் செலவாகியிருக்கும். அந்த அளவிற்கு ரொம்பவே குறைவான காட்சிகளில் வந்து போகிறார் அம்மணி. இவர்களுக்கே இந்த நிலை என்றால் இரண்டாம் கதாநாயகியான பிரணிதாவின் நிலை எப்படி இருக்கும்? அதேதான், ஒரு பாடல் ஒரு ஃபைட் என்று வந்து போகிறார். பிரேம்ஜி படம் முழுவதும் வருகிறார். மற்ற படங்களை காட்டிலும் இந்த படத்தில் ரொம்பவே மொக்கை போடாமல் ரசிகர்களை சிரிக்க வைக்கும் பிரேம்ஜியின் சவக்கிடங்கு காட்சி யாரும் எதிர்பார்க்காத காட்சி.
வில்லனாக நடித்துள்ள சமுத்திரகனி போலீஸ் அதிகாரியாக ஒரு சில காட்சிகளில் வந்தாலும் தனது ரெகுலர் நக்கல் வசனங்களால் கலாய்க்கும் பார்த்திபன், பார்த்திபனை பார்த்து பாவம்டா இவரும் ஓர் ஹீரோதான் என்றதையே மறந்துட்டாரு என்று கலாய்க்கும் கருணாஸ், ஸ்ரீமன், நான் கடவுள் ராஜேந்திரன் என அனைவரும் திரைக்கதைக்கு பலமாக இருக்கிறார்கள். யுவன் சங்கர் ராஜாவின் இசையில் பாடல்கள் கேட்கும்படி உள்ளது. பின்னணி இசையில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருக்கலாம். ஆர் டி ராஜேந்திரன் ஒளிப்பதிவில் வண்ணங்கள் கண்களை பறிக்கிறது. தற்போதைய தமிழ் சினிமாவின் பேய் ஃபார்முலாவை பயன்படுத்தி முழுக்க முழுக்க கமர்ஷியல் என்பதை மட்டுமே மனதில் வைத்து இயக்குனர் வெங்கட் பிரபு திரைக்கதை அமைத்திருக்கிறார். இயக்குனராக மட்டுமின்றி சென்சார் அதிகாரியாகவும் செயல்பட்டு காதல் காட்சிகளுக்கு கத்தரி போட்டிருக்கும் வெங்கட் பிரபு படம் முழுவதையும் ஜெட் வேகத்தில் நகர்த்தி செல்கிறார். அபூர்வ சகோதரர்கள் பாணியில் குடும்ப கொலை, பழிவாங்க மகன் புறப்பட்டான் என்று பழைய மாவுதான் என்றாலும் சூர்யாவின் ரசிகர்களுக்கும் அவர்களுடைய குழந்தைகளுக்கும் பிடிக்கும் விதத்தில் ஒரு ஃபேமிலி மசாலா தோசையை ரொம்ப நன்றாகவே சுட்டிருக்கிறார் வெங்கட் பிரபு.